லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வர்றாங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க என் மேலே வச்சிருக்கிற தனுங்கும் பாசம் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டோம்

அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது விட்டுட்டு கிளம்பி வர முடியும் இருந்துச்சு பதட்டமான வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நான் பண்ணேன் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இடையாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக்கிய வரணும் இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் சீக்கிரம் சீக்கிரமும் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் என்னுடைய வழிகள புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் எதுவுமே நடக்கலாம் ஆனால் கருவுகள் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் பார்த்த மக்கள் அந்த உண்மை வெளியில் சொல்லும் போது எனக்கு கடுமையை வந்து இறங்கி அந்த உண்மைகள் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் கிடை நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எப்படி செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு என்னது இந்த வாங்கணும் அப்படின்ற என்ன வேண்டாம் இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க நினைக்க வைக்காது நான் ஒண்ணும் வீட்டில் இருப்பேன் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக del Kan